நமஸ்தே. திருக்குறள் கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பாடலின் பொருள்: ஆ என்னும் எழுத்திலிருந்தே அனைத்து எழுத்துக்களும் தோன்றுகின்றன. அதுபோல இந்த உலகமும் இதில் உள்ள அனைத்தும் ஆதி பகவனிடமிருந்தே தோன்றுகின்றன. கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழாஅர் எனின். கடவுள் தூய்மையான அறிவுடையவர். கற்றவர் ஒருவர் அக்கடவுளை வணங்க வேண்டும். அவ்வாறு கடவுளை வணங்கவில்லை என்றால் அவர் கல்வி கற்றதால் எந்த பயனும் கிடையாது. தன்யவாத்.